இருந்தமிழே உன்னால் இருந்தேன், இமையோர் விழுந்தமிழ்தனும் வேண்டேன். இங்கு கூடியுள்ள தமிழை வளர்ப்போருக்கும் தமிழ் மொழியை சேர்ந்தோருக்கும் தமிழாய் வளர்ந்தோருக்கும் என அனைவருக்கும் எனது அன்பு தமிழ் வணக்கத்தினை கூறிக்கொண்டு இங்கு நான் பேச வந்துள்ள தலைப்பு பழங்குடி, மனிதகுலத்தின் மூத்த குடி. பழங்குடி என்பது யார்? முகவரில்லாத இடத்தில் வாழும் மனிதரா, அல்லது ஊரும் பெயரும் தெரியாத இடத்தில் வாழும் மனிதரா? நாம் ஏன் பழங்குடியினரை மிகவும் ஒதுக்கி வைத்துள்ளோம்? முதலில் பழங்குடி என்கின்ற ஒரு அற்புதமான பதத்தினை இரண்டாக பிரித்து பொருள் கொள்வோம். எங்கே பழங்குடியை பிரித்தால் பழமையான குடி என்று பொருள்படும். பழமையான, அதாவது தொன்மையான குடி என்பவாகலின் பழங்குடி என்று பெயர்த்ததாயிற்று. அதாவது இதே இடத்தில், இதே ஊரில், இந்த இடத்திலேயே பிறப்பாக கொண்டு ஒரு சமுதாயம் வாழ்ந்து கொண்டிருந்தது. எப்போது? நம்மிலிருந்து ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முன்பு. அங்குதான் நாமும் வாழ்கிறோம். அவர்கள் கண்டுபிடித்த கண்டுபிடிப்புகள் தான் இன்று நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். பழங்குடியினர் தனது தேவைக்காக கண்டுபிடிக்கப்பட்ட நெருப்பு இன்று நாம் உணவுக்காக பயன்படுகிறது. அவர்கள் உடலை மறைப்பதற்காக கண்டுபிடிக்கப்பட்ட ஆடை இன்று பலவிதமாக உடுத்திக் கொள்கிறோம். எனவே நாம் இன்று இந்த இடத்தில் நின்று பேசுகிறோம், இந்த இடத்தில் நின்று அமர்கிறோம் என்றால் அதற்கு முக்கிய காரணம் பழங்குடியினரின் கண்டுபிடிப்புகள். நாமும் ஒரு வித பழங்குடியினர் தான். எப்படி தெரியுமா? இன்றிலிருந்து ஒரு 1000 ஆண்டுகளுக்கு பிற்பட்டு, 1000 ஆண்டுகளுக்கு அப்பால் ஒரு தலைமுறை தோன்றும் அல்லவா? அந்த தலைமுறைகளுக்கு நாமும் பழங்குடி. எப்படி? அவர்களுக்கு முன்பு அவர்களுக்கு தொன்மையாக நாம் வாழ்ந்து வருகிறோம். நம்மையும் அவர்கள் பழங்குடியினர் என்றே அழைப்பர். பழங்குடியினர் நம்மிலிருந்து வேறுபட்டவர்கள் அல்ல. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி என்று அனைவரும் சொல்கிறோம் அல்லவா? அந்த மூத்த குடிதான் பழங்குடி. அவர்கள் பேசிய மொழியின் திரிபும் வேறுபாடும் தான் இன்று நாம் பேசுகின்ற ஒவ்வொரு மொழியின் அமைப்பும். எனவே பழங்குடி என்பது வேறுபட்டவர்கள் அல்ல. பழங்குடி என்பது நாமும் ஒரு பழங்குடிதான். நம் தலைமுறையினருக்கு பழங்குடியினர் உருவாக்கிய அந்த பண்பாட்டு விழுமியங்கள் தான் இன்று நாமும் பின்பற்றி வருகிறோம். என்ன, அவர்கள் தான் உருவாக்கிய பண்பாட்டின் விழுமியங்களை அப்படியே பின்பற்றி வருகின்றனர். நாம் இந்த சூழலுக்கு ஏற்ப மாற்றி பின்பற்றுகிறோம். அவர்கள் ஏன் நம்மோடு வாழ பழகுவதில்லை, விரும்புவதில்லை? அவர்கள் உருவாக்கிய அந்த பண்பாட்டு விழுமியங்களும் பண்பாட்டு சூழல்களையும் என்றும் மாற்ற விரும்பாதவர்கள். நாம் இன்றைய சூழலுக்கேற்ப மாற்றி அதனை பயன்படுத்தி வருகிறோம். பண்பாடும் கலாச்சாரமும் இன்றைய கண்டுபிடிப்புகள் அனைத்தும் பழங்குடியினரையே சாரும். எனவே பழங்குடியினரை என்றும் போற்றுவோம். நாமும் ஒரு பழங்குடியினர் தான் என்று அனைவரும் உணர வேண்டும் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.